ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema அப்டேட்ஸ்லாம் பார்க்குறது தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக். மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, ஃபஹத் ஃபாசிலுடைய நடிப்பில் DEC 5 அன்னைக்கு ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் PUSHPA 2 the rule. And இந்த திரைப்படத்தை சுகுமார் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு DSP Devi Sri Prasad அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் ரொம்பவே பிஸியாக இருக்கிறாங்க படக்குழுவினர். அண்ட் இந்த சமயத்தில் படத்தினுடைய சூப்பரான ஒரு சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலீலா அவங்களுடைய ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸில் வந்திருக்கக்கூடிய கிஸ் கிஸ்ன்ற சாங். அண்ட் இந்த பாட்டு தெலுங்குல ரிலீஸ் ஆகி கொஞ்ச நேரத்தில், அதாவது 21 ஹவர்ஸ்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா 26 மில்லியன் ப்ளஸ் வியூஸ் வந்து போய் இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ரகுல் பிரீத் சிங் இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து சூட் செட்டில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன். ஸோ ஸ்ப்ளாஷ் பண்ண மாதிரியான ஒரு கான்செப்டில் அவங்க வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியான ஹேர் ஸ்டைலும். அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். KYYBA FILMS அவங்களுடைய தயாரிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ட்ராப் சிட்டி. அண்ட் இந்த திரைப்படத்தை தெல்கே கணேசன் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு மியூசிக் வந்து ஆண்ட்ரூ மார்சன் அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படம் வந்து DEC 13 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அனுஷ்கா சென் அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் சேர்த்து இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. UK creation அவங்களுடைய தயாரிப்பில் டென்ட் கொட்டா நிறுவனம் வெளியிடக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஃபேமிலி படம். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பை வந்து ஏற்படுத்தி இருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலரும் ரிலீஸ் ஆகி அதுவும் வந்து சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படம் DEC 6 வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஜெய் இப்போ ரீசெண்டாக ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸை அண்ட் அதுக்கேற்ற மாதிரி இந்த வின்டருக்கு ஏற்ற மாதிரியான ஜாக்கெட் அண்ட் டெனிமோட மேட்ச் பண்ணியிருந்தார். அண்ட் டிஃப்ரெண்ட்டான ஹேர் லுக்கில் இருந்தார். அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
கீதா ஆர்ட்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் நாக சைதன்யா அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து தண்டல். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து சண்டு முண்டேட்டி அவர்களுடைய டைரக்ஷனில் உருவாகியிருக்கு. அண்ட் இந்த படம் வந்து பிப்ரவரி மாதம், அதாவது நெக்ஸ்ட் இயர் 2025 பிப்ரவரி 7 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் DSP Devi Sri Prasad அவர்கள் அவங்களுடைய இசையில் புஜி தள்ளின்ற பாடல் ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த பாடல் வந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங் நம்பர் 1ல இருக்குது. ஸோ சோஷியல் மீடியான்னு எடுத்துக்கும் போது யூடியூப்ல மட்டும் இல்லாமல் ஈவன் ரீல்ஸும் பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் 10K+ views வந்து இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்குது. அவ்வளோ பேர் லைக் பண்ணி ரீல்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மெடோனா செபாஸ்டியன் இப்போ வந்து ஒயிட் தீம் கான்செப்டில் அவங்க வந்து ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ஏஞ்சல் மாதிரி இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஹாப்பி ஆஸ் என்டர்டெயின்மெண்ட் அவங்களுடைய தயாரிப்பில் MC Jithan அவங்களுடைய டிரெக்ஷனில் இந்த வாரம், அதாவது போன ஃப்ரைடே வந்து ரிலீஸ் ஆன மலையாள திரைப்படம் தான் வந்து சூக்ஷ்ம தர்ஷினி. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நஸ்ரியா மற்றும் பேசில் ஜோசப் இவங்க நடிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த படத்துக்கு கிறிஸ்டோ சேவியர் அவர்கள் இசையமைச்சிருந்தார். ஸோ நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா நஸ்ரியா அவர்கள் லீட் ரோலில் நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம். இதுக்கு முன்னாடி வந்து தெலுங்கு படத்தில் நானியோட நடிச்சிருந்தாங்க அந்தே சுக்ரநிதி. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மலையாளத்தில் இவங்க நடிக்கக்கூடிய மெயின் லீட். அண்ட் யூஸ்வலாக பேசில் ஜோசஃபுடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ரொம்பவே boy next to the door அப்படின்ற மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். அண்ட் ஆல்சோ அவர் ஒரு டிரெக்டர், அதே போல் இவங்களும் ஒரு ப்ரொடியூசர். ஸோ ரெண்டு பேருடைய காம்பினேஷனும் இந்த படத்தினுடைய கான்செப்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஈர்ப்பேற்று இப்போ வரைக்கும் படம் வந்து சூப்பர் டூப்பர் ட்ரெண்டிங்லையும் அதே சமயத்தில் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனும் கொடுத்துட்ருக்கு. கீர்த்தி ஷெட்டி டியூப் டாப்பில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இதோ உங்களுக்காக.
கோல்டன் டொடாய்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் வெனஸ் மற்றும் ஐஸ்வர்யா அவங்களுடைய டைரக்ஷனில் மமிதா பைஜு அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய ஃபேண்டசி கான்செப்டில் இருக்கக்கூடிய மூவி தான் வந்து பார்த்தீங்கன்னா the fairy of godmother. And இந்த திரைப்படம் வந்து ஐசோகிராஃபி அவங்க அந்த கான்செப்டில் வந்து எடுக்கக்கூடிய ஒரு திரைப்படம். அண்ட் இதில் வந்து ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேரி டேலினுடைய ஸ்டோரியுடைய லீட் ரோலில் நடிக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, இது வரைக்கும் நம்ம வந்து ஹாலிவுட்லலாம் பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு கேரக்டரில் மமிதா பைஜுவை பார்க்க முடியுது. அண்ட் இந்த படத்தினுடைய அஃபிஷியல் வீடியோ வந்து ஒரு இந்த படத்தினுடைய அஃபிஷியல் வீடியோ வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. காவ்யா அறிவுமணி இப்போ ரீசெண்டாக பர்பிள் சாரியில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெவி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சாரியில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. கியூப்ஸ் என்டர்டைன்மெண்ட் அவங்களுடைய தயாரிப்பில் அனீஃப் அதேனி அவங்க டைரக்ஷனில் உன்னிமுகுந்தன் லீட் ரோலில் நடிக்கிறதுக்காக இப்போ உருவாகிட்டு இருக்கக்கூடிய படம் தான் வந்து மேக்ரோ. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ரவி பஸ்ரூர் அவர்கள் இசையமைக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் வரும்போதே அது உன்னி முகுந்தனா அப்படின்ற மாதிரி ஒரு செம்மையான ஒரு சேஞ்ச் ஓவர் பயங்கரமாக இருந்தது. அண்ட் இப்போ அந்த படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் பிளட் என்ற பாடல் வெளியாகி ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. இனி இது போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care, bye.